புதுடில்லியில் உள்ள இந்திய வைத்திய ஆய்வுக்கூடத்திற்கு கண்காணிப்பு விஜயம் மேற்கொண்டுள்ள அமைச்சர் வைத்தியர் நளிந்த ஜயதிஸ்ஸ அது தொடர்பில் கலந்துரையாடியுள்ளார். இந்திய உயர் ஸ்தானிகர் ஆலயத்தின் அழைப்புக்கு அமைய அமைச்சர் வைத்தியர் நளிந்த ஜயதிஸ்ஸ தலைமையிலான இலங்கை பாராளுமன்ற பிரதிநிதிகள் இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ளனர். அதன்போதே இந்திய வைத்திய ஆய்வுக்கூடத்திற்கு கண்காணிப்பு விஜயம் மேற்கொண்டுள்ளனர். அதன் சேவை நடவடிக்கைகள், வைத்திய மற்றும் சத்திர சிகிச்சைகள், விசேட நோயாளர்களுக்கான சிகிச்சை மற்றும் சுகாதார தொழில்துறையாளர்களின் பயிற்சி உள்ளிட்ட செயற்பாடுகள் குறித்து இலங்கை பிரதிநிதிகளுக்கு தெளிவுபடுத்தப்பட்டது. மருந்து உற்பத்தி, மருந்து தொழில்துறையின் புதிய கண்டுபிடிப்புகள் தொடர்பிலும் ஆய்வுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இலங்கையிலும் இந்தியாவிலும் காணப்படும் டெங்கு நோய் பரவல் போசனை பிரச்சினை தொடர்பான ஆய்வுகளில் ஒத்துழைப்புடன் செயற்படுவது குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. 1956ஆம் ஆண்டு புதுடில்லியில் அகில இந்திய வைத்திய விஞ்ஞான நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் இந்தியா முழுவதும் 26 நிறுவனங்கள் ஊடாக பாரிய சேவை ஆற்றப்படுகிறது.